Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு தக்காளி ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க. ஒரு 1/4 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது தக்காளியை வந்து நல்லா அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட திரி திரியாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டியாச்சு. இப்போ தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. ஒரே ஒரு முட்டை, நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் அளவாக எடுத்தனால இப்போ இன்றைக்கி ஒரு முட்டை மட்டும் சேர்த்து நான் செய்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தும் கூட. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது அப்படியே இருக்கட்டும், தள்ளி வச்சிடலாம். இந்த பக்கம் இதுக்கு சைடிஷாக வந்து ஒரு சோயா வச்சு சூப்பராக ஒரு டிஷ் தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து தண்ணி நல்லா கொதிக்க எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் வந்து இந்த சோயா ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். அந்த சோயா உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா முங்கி ஊறி வரட்டும். அதுக்குள்ளே 4 பெரிய வெங்காயம் இப்போ நைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ சோயா வந்து நல்லா ஊறி வந்துருச்சுங்க. அப்புறம் தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே இதே மாதிரியே புழிஞ்சு எடுத்துக்கணும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு இது எடுத்துருக்க சோயாலாம் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நம்ம வந்து நான் அரைச்சி எடுக்கக்கூடாது, க்ரஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி சும்மா ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வெங்காயமும் நல்லா நெய்ஸாக கட் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. அடுத்ததாக இப்போ ஒரு பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் எவ்வளோ தூரம் நிறைய சேர்த்துறோமோ அவ்வளோ தூரம் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வெங்காயம் வதங்கினோன்னா ஒரு 3/4 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து கரம் மசாலா ஒரு 3/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா ஒரு 1.5 டீஸ்பூன், மிளகா பொடி ஒரு 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது மூணையுமே நல்லா சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு மசாலா எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சூப்பராக ஒன்று சேர வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சம் மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவோட ஸ்மெல் போகிற அளவுக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடித்து வச்சுருக்க அந்த சோயாவை உள்ளே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மசாலாவோட எல்லாமே ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேங்க. அந்த 3 முட்டை நான் 100 கிராம் சோயாவுக்கு ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ முட்டையை வந்து அதே ஓரத்துலேயே வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் உப்பு வந்து சோயாவோட உப்பு சேர்த்தாதனால இப்போ நான் முட்டை உடச்சி ஊற்றினப்போ உப்பு போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம் முட்டையை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து இப்போ நம்ம அதோட நம்ம சோயா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோட இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே பூரி, சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே இந்த டிஷ் சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். எண்ணெயும் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். அளவாக எண்ணெய் ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம் சூப்பராக. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம முட்டையும் சேர்த்து நம்ம சோயா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா ஆற விட்டு வச்சிடலாம். ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்போ நான் இறக்கியாச்சு. இந்த பக்கம் நம்ம மாவு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ அந்த மாவில் வந்து நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சாலுமே நல்லா மெதுவாக தான் இருக்கும். நம்ம சப்பாத்தி ஹார்டாக இருக்காது. இப்போ சப்பாத்தி சுட்டு எடுத்தாச்சு. நடுவில் நம்ம அந்த சைடிஷ் உள்ளே வச்சுக்கலாம். வச்சு அப்படியே நம்ம ரோல் மாதிரி பண்ணிக்கலாங்க. அப்படியே நம்ம கடித்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மெத்தேட்லேயும் செய்யலாம். இப்போ வந்து அதே மாதிரி மாவு கொஞ்சமாக எடுத்து இப்போ தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாவு வந்து கொஞ்சம் தின்னாக தேய்க்கணும், ரொம்ப லேசாக தேய்க்காமல். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நடுவில் வந்து அந்த ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போ உள்ளே வச்சாச்சு. இப்போ உள்ளே வச்சு மேலே அந்த இன்னொரு சப்பாத்தியும் வச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டிஃபன் மூடி எடுத்திருக்கேன். டிஃபன் மூடியில் நல்லா சேஃபாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி எடுத்ததை ஒரு வடைச்சட்டி ஒன்று எடுத்துக்கலாம். ரவுண்டாக இருக்கும், ரொம்ப குழியாக இருக்கிற மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில், ரொம்பலாம் வேண்டாங்க, கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இப்போ பாருங்கள் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. மேலே மட்டும் கொஞ்சம் சாஸ் வச்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்மளுக்கு ப்ரோட்டீன் நிறைந்த 2 விதமான சப்பாத்தி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது கூட வந்து தயிர் சட்னி, தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், சுவையான ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.